அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
இந்த தோஷங்கள் வந்து எப்படி சார் ஒருத்தவங்களுக்கு வரும்?
இப்போது உள்ள உணவு முறைகளில் காமங்கள் அதிகமாக பெருகி அதுக்கு தகாத நேரங்களில் உறவு கொண்டதுனால சனியும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்தால் தோஷங்கள் உருவாகும். இந்த தோஷங்கள் வந்த உடனே அவங்களுக்கு பொருளாதாரமும் ரொம்ப நெருக்கடி கொடுத்து, அந்த நெருக்கடி கொடுத்த உடனே அவங்க புலம்பெயர்ந்து போய் போய் குலதெய்வ வழிபாடை விட்டுருவாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பாம்பு அடிச்சிட்டோம்னா அது பிரம்மகத்தி தோஷத்திலே ரொம்ப மோசமான ஒரு தோஷம். 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்களை அங்கங்கே கோவில்கள்லையோ காட்டுகள்லையோ நட்டுட்டாங்கன்னா அந்த பிரம்மகத்தி தோஷம் அடிபட்டுரும். சிவபெருமானுக்கு 1000 அபிஷேகம் பண்ணுறதும் சரி, ஒரு மரம் நடுறதும் சரி, சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதை விட இந்த மரம் நடுறது பெரிய புண்ணியம். ராமேஸ்வரத்துக்கு யார் போகலாம்னா, தகப்பனாருக்கு தான் பக்கத்தில் இருந்து ஈமக்கிரிகைகள் செய்யலைன்னால் அவங்க தான் போய் ராமேஸ்வரத்தில் பரிகாரம் பண்ணலாம். வேறு யாரும் அங்கே போய் பரிகாரம் பண்ணால் அதுக்கு பலன் கிடையாது.
எவ்வளவோ பறவைகள் இருக்கு, எவ்வளவோ விலங்குகள் இருக்கு. இந்த காகத்துக்கு மட்டும் பித்ருக்கும் காகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
காகம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சனியினுடைய வாகனம். அதனால் அது சனீஸ்வர பகவானே வந்து சாப்பிட்ற மாதிரி. அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, காக்கா வந்து ஒரு புண்ணிய பிராணி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலியமா மக்களுக்கு தேவையான விஷயங்களை நிறைய கொண்டு சேர்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் சம்பந்தமா இருக்கட்டும், சித்த வைத்தியம் மூலியமா பலருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கக்கூடிய தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் தான் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நம்ம நிறைய குலதெய்வங்கள் பத்தி பேசியிருக்கோம். குலதெய்வம் மறைஞ்சிடும், குலதெய்வம் வந்து இப்போதைக்கு தெரியாது, உங்களுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் தெரிய அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். பொதுவா இது எல்லாத்துக்கு பின்னாடியும் கர்மா dosham அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இந்த தோஷங்கள் வந்து எப்படி சார் ஒருத்தவங்களுக்கு வரும்?
பிறப்பால் ஆண் பெண் சேர்க்கையால் காலங்கள், அதுக்குத்தான் அந்த மூர்த்தங்கள் குறிக்கிறாங்க.
ம்.
இவங்க இப்போது உள்ள உணவு முறைகளில் காமங்கள் அதிகமாக பெருகி அதுக்கு தகாத நேரங்களில் உறவு கொண்டதுனால சனியும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்தால் தோஷங்கள் உருவாகும். அந்த தோஷங்கள் உருவாகிறதுனால அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குழப்படிகள், ஏதாவது அகால மரணங்கள் ஏற்படும்.
ம்.
அந்த அகால மரணம் ஏற்பட்ட உடனே அந்த குலதெய்வங்கள் அங்கே அதன் பிறகு இருக்காது. அகால மரணங்கள் ஏற்படுறதுனால இவங்களுக்கு பல வகையில் அவமானங்கள் ஏற்படும்.
ம்.
இந்த அவமானத்தினால இந்த ஊரில் இருக்கணுமாங்கிறது புலம்பெயர்ந்துருவாங்க. இந்த தோஷங்கள் வந்த உடனே அவங்களுக்கு பொருளாதாரமும் ரொம்ப நெருக்கடி கொடுத்துரும்.
ஓ!
அந்த நெருக்கடி கொடுத்த உடனே அவங்க புலம்பெயர்ந்து போய் போய் குலதெய்வ வழிபாடை விட்டுருவாங்க.
ம்.
சரி, ஏதாவது ஒரு வகையில் குலதெய்வத்தை வணங்கணும்னா அது கிடையாது. இந்த நேரத்தில் இவ்வளோ காசு செலவு பண்ணி அங்கே போய் வழிபாடு பண்ணவா அப்படின்னு விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு தோஷங்கள் மேலும் மேலும் உருவாயிடும். உதாரணமாக அந்த குடும்பத்தை சார்ந்த யாராவது வெளியே எங்கேயாவது போனால் ஒரு ஆச்சாரியர்மான ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு வேத விற்பனர்களையோ ஒரு ஆன்மீகவாதிகளையோ இருக்கும்போது அவமரியாதை செய்கிறது, இறை நெருக்கி எதிர்மறையாக பேசக்கூடியது, போகும்போது வரும்போது காலால் மிதிச்சுட்டு தட்டிட்டு போகிறது, அதை வந்து பணிவு செய்து அதை தொட்டு கும்பிட்டு ஏதோ தெரியாமல் பட்டுருச்சுன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் கிடையாது.
ம்.
இதனால் தோஷங்கள் உருவாகும்.
ம்.
இது ஒரு பக்கம். அடுத்த pramma kathi doshamனு அதில் ஒன்று உருவாகும்.
ம். ஆமா. ஏன்னா dosham அப்படின்னா ஒரு dosham கிடையாது.
ஆமாம்,
நிறைய தோஷங்கள் சொல்றாங்க. மக்கள் ஞாபகம் வச்சுக்கவே முடியல. அந்த அளவுக்கு dosham இருக்கு.
ஆமாம், இந்த pramma kathi doshamங்கிறது எப்படின்னு கேட்டேன்னா, ஆச்சாரியார், உத்தமர்கள், ஆன்மீகவாதிகள், வைத்தியர்கள், இப்படி பல விதமான கோவில் குருக்கள்கள், இவங்களை நக்கல் பேசுகிறது, நையாண்டி பேசுகிறது.
ம்.
இவங்க பூராமே எந்த நேரமும் இறை சிந்தனை,
ம்.
இறை சிந்தனை தவிர இந்த குருமார்களும் குருக்களும் எந்த நேரமும் தன்னுடைய போஜனங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க முழுக்க முழுக்க பலனை எதிர்பார்க்காமல் பூஜை பண்ணக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஆட்களை இவங்க நிந்திக்கிறது pramma kathi dosham உருவாகும். அந்த pramma kathi doshaத்திலே பல வகையான pramma kathi dosham இருக்கு.
ஓ!
பச்சை மரத்தை பால் மரங்களை வெட்டுறதும் தோஷம்தான்.
ம். அதுவும் pramma kathi dosham.
ஆமாம், நீர்கள் நிலைகளில் சாக்கடையை கொண்டு இப்போ நம்ம இன்ஜினியர் கலக்காங்கல்ல, அதுவும் பெரிய தோஷம்தான். அந்த இன்ஜினியர் குடும்பம் எதுவுமே நல்லா இருக்காது. பிளான் போட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய குழியை தோண்டி அதில் தண்ணியை விட்டு அதிலிருந்து ஃபில்ட்ரு பண்ணி நீர்நிலைகளில் சேர்க்கலாம். இவங்க மொத்தமாக ஓடையை கொண்டு போய் நீர்நிலைகளை சேர்த்துறதான். இந்த பக்கம் தண்ணியில் சாக்கடை சேர்த்துறதான், இந்த பக்கம் நீர்நிலையில் சுத்தமாக்கணும்னு மரத்தட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம நாட்டில் கேரளாவில் எந்த இடத்துலையும் கழிவு நீர்கள் வந்து ஆற்றில் போய் சேராது.
ம்.
அங்கே வீட்டுக்கு வீடு இந்த மாதிரி வாறுகால் சாக்கடையெல்லாம் கிடையாது. எல்லாமே அந்தந்த தோட்டத்துக்குள்ளே அந்த தண்ணி. நம்ம நாட்டிலையும் அப்படி தான் இருந்துச்சு. பாத்திரம் கழுவும் போதும் சரி, குளிக்கும்போதும் சரி, இயற்கை உபாதையை கழிக்கும்போது சரி, ஒரு குழி வெட்டி வச்சுருப்பாங்க, அதில் தான் போவாங்க. நாகரீகங்கிற ஒரு படிப்பு, இன்ஜினியருங்கிற ஒரு படிப்பு வந்த உடனே நாடு நாசமாயிடுது. அவன் வாரான், சாக்கடை பூரா சிமெண்ட்டை போட்டு சாக்கடை பூரா தண்ணியை பூரா வெளியே விடுங்காங்க. வெளியே விட்டோன்னே அதை பிரித்து ஒரு இடத்துல பெரிய செம்பு தொட்டி மாதிரி கட்டி அதில் தேங்கி அதிலிருந்து கழிவை கொண்டு போய் ஃபில்ட்ரு பண்ணி மணல் கல்லெல்லாம் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி கொண்டு வரலாம். அது பாதிப்பு இருக்காது. இவங்க அப்படியே கொண்டு ஆற்றுல விட்டுறாங்க. பேச்சு மட்டும் நீர்நிலைகளை சுத்தம் பண்ணின்னு கலெக்டர்லேருந்து கடைசி குடிமகன் வரைக்கும் இதை பற்றி ரொம்ப விளம்பரம் பண்ணுறாங்க. பேச்சு இந்த மாதிரி சுத்தங்கிறது வந்து பேச்சளவில் தான். நடைமுறையில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் எந்த அதிகாரியும் அதை பண்ணலை.
ம்.
இது ஒரு dosham. இப்படிப்பட்டவங்க ஜென்மாந்திர dosham எப்படி வெட்டலாம்? அதில் இந்த இவ்வளவு அதிகாரி இருந்தாலும் அதில் சூத்திரதாரின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் தான் இதை கொண்டு சும்மா சரியா அப்படின்பான். அவனுக்கு தான் பிரம்மகத்திய dosham இருக்கு.
ம்.
அவன் சொன்னதை கடமையாக செய்கிறான்ல கீழ்மட்டத்தில் உள்ளது, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா மேலே சொன்னதை இவன் கேட்குறான். அப்படிப்பட்டவங்களுக்கு pramma kathi dosam. அடுத்த ஆக்கில் நல்ல பால் சத்து உள்ள பெண் மரங்கள் இருக்குது. இந்த பெண் மரங்களை வெட்டிடுவான், தேவையில்லாமல் வெட்டுவான்.
ம்.
அவங்களுக்கும் pramma kathi dosam. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு பாம்பு அடிச்சிட்டோம்னா அது பிரம்மகத்தி தோஷத்திலே ரொம்ப மோசமான ஒரு dosham.
ஓ!
சர்ப்ப தோஷமும் சேரும், pramma kathi தோஷமும் சேரும்.
ம்.
அவங்களுக்கு சில நபர்களுக்கு அந்த சுக்கிரனுடைய நாளில் அதை அடிபட்டதுனால மூட்டுக்கு கீழே மேல் காலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு சட்டை மாதிரியே மேலே தோல் இருக்கும். அந்த மாதிரி உடலியல் ரீதியாக பல பாதிப்புகள் அந்த குடும்பத்தில். சில குழந்தைகள் அந்த சாதாரணமாக பேசிட்டு இருக்கும்போது நாக்கை வெளியே வெளியே நீட்டி, அது ஒரு அதே சர்ப்பதோஷம்.
ம்.
சர்ப்பதோஷத்தில் இது pramma kathi dosam. சில குழந்தைகள் அப்படியே கவுந்தாக்கில் இருக்கும், பேசவே செய்யாது, அந்த நாக்கை மட்டும் அடிக்கடி வெளியே நீட்டும். இதுவும் அந்த சர்ப்பதோஷத்தோட சேர்ந்தார். இப்படிப்பட்ட தோஷங்கள் பூராமே pramma kathi dosam.
இந்த மாதிரி நீங்க இப்ப சொன்னீங்க சார், pramma kathi dosam வந்து எப்படி எல்லாம் வரும்னு சொல்லிட்டு. தெரிஞ்சு செய்யறவங்களுக்கு அதுக்கான தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆமாம்,
தெரியாம செய்திருவாங்க இல்லையா? இவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகளுக்கு இருக்கா?
இவங்க வந்து 27 மரம் நடணும். 27 மரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மட்டும் பால் சத்து மரங்கள்.
ம்.
27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்களை அங்கங்கே கோவில்கள்லையோ காட்டுகள்லையோ நட்டுட்டாங்கன்னா அந்த pramma kathi dosam அடிபட்டுரும். ஏன்னா 27 நட்சத்திர மரங்களையும் நடும்போது 27 நட்சத்திரங்களுடைய அருளாசிகளும் இவங்களுக்கு கிடைக்கும். அப்போ pramma kathi dosam ஒன்றும் செய்ய முடியாது.
சார், இப்ப pramma kathi dosam அப்படின்னாலே எல்லாருமே வந்து காசிக்கு போவாங்க, இங்க ராமேஸ்வரம் போவாங்க.
ம்
ராமேஸ்வரம்ல வந்து தீர்த்தத்துல குளிச்சுட்டு பரிகாரம் செய்யறதுன்றது ஒரு பெரிய விஷயம் இல்ல சார்?
ம்
எல்லாருமே அதை தானே செய்யறாங்க. இதுக்கு இந்த விஷயத்தை விட நம்ம ராமேஸ்வரம் போறதுக்கு விட மரம் நடுறதுல வந்து நிறைய பவர் இருக்கும்னு சொல்றீங்களா?
சிவபெருமானுக்கு 1000 அபிஷேகம் பண்ணுறதும் சரி, ஒரு மரம் நடுறதும் சரி.
ம்.
சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதை விட இந்த மரம் நடுறது பெரிய புண்ணியம். ஒரு மரம் நட்டு பூத்து குலுங்கி காய்க்கக்கூடிய சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் அதில் வாழும். அதில் எத்தனை சிவனுடைய அருளாசிகளோடு இருக்கும். அதை விட இது மென்மையானது இல்லையா? பல பேருக்கு நிழல் கொடுக்கும். ஆன்மீகங்கிறத அறத்துண்டு செய்வது தான் ஆன்மீகம்.
ம்.
நம்ம சாமியை போய் கும்பிடணும்னு அவசியம் இல்லை. அறத்தொண்டுகள், நீர்நிலைகளை உருவாக்குறது, நீர்மோர் பந்தல் வைக்கிறது, ஆறு குளங்கள் இதெல்லாம் சுத்தம் பண்ணுறது, இப்படி மரங்கள் நமக்கு தேவையுள்ள இடங்களில் மரங்கள் நடுறது, இப்படி நட்டாலே போதும், பெரிய ஒரு புண்ணியம் அது.
Okay sir. Sir, இந்த pramma kathi dosham எப்படி வரும்னு சொல்லிட்டீங்க.
ம்
இதுக்கு தீர்வும் சொல்லிட்டீங்க. 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் நடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரம் என்னென்ன சார்?
அது மரங்கள்லாம் இருக்குது.
ம்.
கேலண்டர்லேயும் பஞ்சாங்கத்துலேயும் போட்டுப்பாங்க.
ஓ!
பஞ்சாங்கத்துலேயும் பார்த்துக்கலாம். என்ன போகிறத மட்டும் பிராய்ங்கிற ஒரு மரம், அது ரொம்ப ரேர்.
ம்.
எங்கேயா கிடைக்கக்கூடிய இடத்துல கொண்டாந்து நட்டுக்கலாம். அதே மாதிரி நீ ராமேஸ்வரத்தில் போய் சாப நிவர்த்தி பண்ணுறோன்னு, ராமேஸ்வரத்துக்கு யார் போகலாம்னா, தன்னுடைய தகப்பனாருக்கு தான் பக்கத்தில் இருந்து ஈமக்கிரிகைகள் செய்யலைன்னால் அவங்க தான் போய் ராமேஸ்வரத்தில் பரிகாரம் பண்ணலாம்.
ஓ!
வேறு யாரும் அங்கே போய் பரிகாரம் பண்ணால் அதுக்கு பலன் கிடையாது. ராமர் தசரதை இறக்கும்போது அவர் இல்லை, உடனே அங்கே ஒரு சிவலிங்கத்தை பிடிச்சி நதிக்கரையில் பண்ணார். அதுதான் பரிகாரம். எல்லாரும் ஒரு ஆடு போனாக்கில் எல்லா செம்மறியாடும் இன்னொரு போகல.
ஆனா எல்லாரும்
அதை மாதிரி மக்கள் நிறையா வந்து நம்மளை ஏமாற்றப்பட்டிருக்காங்க. ஆன்மீகத்தை நிறையா அவங்கவுங்க சொந்த உபயோகத்துக்கு எப்படிலாம் வளைக்கணுமோ அப்படிலாம் வளர்த்துருக்காங்க. நீங்கள் ஒரு இறந்தவங்களுக்கு ஒரு திதி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, 10 ரூபாய்க்கு ஒரு அவத்தி கட்டு கீரையை வாங்கி ஒரு பசுக்கு கொடுத்தா அந்த செஞ்ச புண்ணியம் கிடைக்கும்.
சார், ஆனா இந்த இப்ப எல்லா அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அந்த 2 நாள்ல மட்டும் அகத்திக்கீரையை வாங்கி மாட்டுக்கு திணிக்க ஆரம்பிச்சுட்டாங்கல்ல சார்?
கொடுக்கறலாம். அதுமாதிரி டெய்லி காக்காவுக்கு சாதம் வைக்கலாம். எப்படி வைக்கணும்னா, சாதம் வேகும்போது அந்த வெந்த வாடையை நம்ம ஏற்றுக்கிடக்கூடாது. அந்த சாதம் வேகக்கூடிய வாடை இருக்குல்ல, அது நம்ம ஏற்றுக்கிடக்கூடாது. அது மாதிரி குக்கர் சமையல் பண்ணக்கூடாது.
ம். ஆனா இப்ப எல்லாரும் பிஸ்கெட்டே வைக்கிறாங்களே சார் காக்காக்கு.
குக்கர் சமையல் பண்ணுறதுன்னா இப்போ வந்து ரீசெண்டாக ரிசர்ச் பண்ணதில் அந்த குக்கரில் உள்ள அலுமினியம் பூரா ரத்தத்தில் சேர்ந்துருச்சுன்னு இப்போ ரிப்போர்ட் பார்த்துருக்காங்க. அதனால் யாராக இருந்தாலும் குக்கர் சமையலை நிப்பாட்டிடுங்க.
அந்த மாதிரி சாதம் பொங்கி வடித்து அந்த சாதத்தை ஒரு இலையிலையோ ஒரு தட்டுலையோ வச்சு அது கூட கொஞ்சம் தயிர் விட்டு 2 எள்ளும் போட்டு கொஞ்சம் வெல்லமும் போட்டு விரகி மச்சலை கொண்டு வச்சிடலாம். இலை கிடைக்கப்பெற்றவர்கள் இலையில் வைக்கலாம். இலை கிடைக்கப்பெறாதவர்கள் நல்ல சுத்தமான தட்டில் மச்சலை கொண்டு வச்சிடலாம். வச்சு அது டெய்லி சாப்பிட சாப்பிட இந்த pramma kathi dosaham, பித்திரு dosham எல்லாம் கொஞ்சம் தாக்கங்கள் குறையும்.
ம்.
அதாவது கம்ப்ளீட்டாக வித்துட்டாப் ஆகும்னு சொல்ல முடியாது. அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, அதை பண்ணணும். அது பண்ணாமல் தாக்கங்கள், அதாவது ஓங்கி அடிக்கிற மாதிரி அடித்து மெதுவாக சேட்டை பண்ணாடா அப்படிம்பாள்ல பாட்டி, அதே மாதிரி தான். அப்பான்னா ஓங்கி அடிப்பா, அம்மானா ஓங்கி அடிப்பா, பாட்டி அடிக்கிற மாதிரி மெதுவாக கை மட்டும் ஓங்கி வரும், பக்கத்தில் இருந்து இல்லை சேட்டை பண்ணாடா அடிப்பா. அதே மாதிரி அந்த தாக்கங்கள் குறையும்.
ஓகே சார், எவ்வளவோ பறவைகள் இருக்கு, எவ்வளவோ விலங்குகள் இருக்கு. இந்த காகத்துக்கு மட்டும் பித்ருக்கும் காகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
காகம் வந்து தர்மத்துக்கு அதிபதியானது. காகத்தை ஒரு காகத்துக்கு சாதம் வச்சாச்சுன்னா அது மட்டும் சாப்பிடாது, எல்லா காக்காவையும் கூப்பிடுவது.
ம்.
ஆனால் மற்ற பறவைகள் அப்படி இல்லை, அதுகளாக தேடி வரும். ஆனால் 1 2 வந்து அது மட்டும் சாப்பிடும். இதுதான் காகத்துக்கும் மற்ற பறவைகளுக்கும் வித்தியாசம். காகம் வந்து என்னென்னு கேட்டோன்னா சனியினுடைய வாகனம்.
ம்.
அதனால் அது சனீஸ்வர பகவானே வந்து சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்கணும். அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, காக்கா வந்து ஒரு புண்ணிய பிராணி.
ம்.
அதனால் அதுக்கு வைக்கும்போது பித்திருக்களும் அது ரூபத்தில் வருவாங்க. மற்ற பறவைகள் ரூபத்தில் பித்திருக்கள் வரமாட்டாங்க, இந்த காக்காய் ரூபத்தில் தான் வருவாங்க. அதனால் அதுகளுக்கு வைக்கிறது சாலச்சிறந்தது.
Okay sir. Sir, ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க, எவ்வளவோ காக்கா இருக்கு, இந்த வீட்டுல வந்து சாப்பிடுறது உங்களுடைய வழிமுறை தான்ன்றது எப்படி சொல்றீங்க அப்படின்ட்டு ஒரு விளையாட்டா சொல்லுவாங்க.
ம் ம்
எனக்குமே அது ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருக்கு சார்.
ம்
எவ்வளவோ காக்கா இருக்கு, நம்ம வீட்டுல சாதம் வைக்கும்பொழுது ஒரு காக்கா வந்து எடுக்குதுன்னா அந்த காக்கா தான் ரெகுலரா வந்து எடுக்குதுன்னு நமக்கு எப்படி சார் தெரியும்?
ம் அது தெரியாது. அந்த நேரம் காலம் கரெக்டாக வந்துடும். அது அந்த டயத்தை கணக்கு பண்ணி அந்த பகுதியில் தான் இது இருக்கும். ஒரு சத்த கார் கூப்பிடறதுக்குள்ளே அது வந்துடும். அது ஒன்று. ரெண்டாவது, அது வந்து பயப்படாது.
ம்.
நம்ம ரெகுலராக வச்சிட்டோம்னா அது பயப்படாது. நம்ம ரெகுலராக வைக்கும், நம்ம பக்கத்துலேயே வந்து நிற்கும். இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். மற்ற காக்காக்கள் நம்ம பக்கத்தில் போகும்போது வெளியே போயிடும். இது ரெகுலராக வரக்கூடிய காக்காய்கள் ஒன்றும் செய்யாது, அப்படின்னு நிற்கும். இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
பிரம்மஹஸ்தி தோஷத்துக்கு வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்? அதாவது நிறைய விளக்கம் கொடுத்துட்டீங்க, இது இல்லாம இந்த ஒண்ணும் சேர்த்து செய்யுங்க, இன்னும் கூட உங்களுக்கு கஷ்டம் குறையும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆசிரமங்களுக்கு உணவளிக்கலாம் முதியோர்களுக்கு.
ம்.
பள்ளிக்கு போகக்கூடிய குழந்தைகளுக்கு புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், அதுக்கு சீருடைகள் வாங்கி கொடுக்கலாம். அந்த கல்வியை கற்க வைக்கிறதுக்கு அது ஒரு பலன் கிடைக்கும். அடுத்த ஆக்கில் பிரம்மகத்தி தோஷத்தால் வீட்டில் எதுவும் மரணங்கள் ஏற்பட்டால் அந்த வீட்டில் மகாபாரதம் படிக்கலாம்.
ம்.
வேத விற்பனர்களை வச்சு அந்த வீட்டில் அந்த 41 நாளைக்கு மகாபாரதம் படிக்க சொல்லி அவங்களுக்குரிய கொடுக்கக்கூடிய சன்மானங்களை கொடுக்கணும். அப்படி
சார், வீட்ல மகாபாரதம் படிக்கவே கூடாதுன்னு சிலர் சொல்லுவாங்கல்ல சார்.
அதில் இல்லை மற்ற இது இருக்கு இல்லையா, கீதை இருக்குது, சிவபுராணம் இருக்குது, விநாயகர் புராணம் இருக்குது, கந்த புராணம் இருக்குது.
ம்.
இந்த புராணங்கள் ஒவ்வொன்றா படிக்கலாம்.
ம். புராணங்கள் படிக்கணும்.
புராணங்கள் படிக்கலாம், இல்லை தேவாரம் திருவாசகம் டெய்லி படிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் படிக்கும்போது அந்த அடுத்த ஆட்கள் அந்த ஆத்மா இறந்து போகுது இல்லையா, அவங்க மோட்சகதி அடைவாங்க. பலபடி அந்த கேட்க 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 அவங்க பிரம்மகத்தி தோஷம் சம்பந்தமான எதுவுமே அவங்க நினைவில் இருக்காது.
ம்.
அதனால் அது சுத்தமாக அந்த குடும்பத்தில் ஒரு ஜென்ரேஷனில் அப்படியே முடியும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம்,
சார், பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன? எப்படி வருது? இதுல இருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளக்கமா இன்னைக்கு பேசுனீங்க சார். எங்களுடைய நேயர்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
ஆமாம், வணக்கம்.
நன்றி.